அரசை கேடி அரசை
மோடி அரசை கேடி அரசை
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே.
சனாதன புத்தியை
சனாதன புத்தியை
சனாதன புத்தியை இந்திய மக்கள் மீது திணிக்காதே.
சனாதன புத்தியை இந்திய மக்கள் மீது திணிக்காதே.
இந்திய மக்கள் மீது திணிக்காதே.
இந்திய மக்கள் மீது திணிக்காதே.
எதிர்ப்போம் எதிர்ப்போம் அம்பேத்கரிய மாணவர்கள்
எதிர்ப்போம் எதிர்ப்போம். அம்பேத்கர் மாணவர்கள் எதிர்ப்போம் எதிர்ப்போம்
அம்பேத்கர் எதிர்ப்போம் எதிர்ப்போம் சங் பரிவார கும்பலை
எதிர்ப்போம் எதிர்ப்போம். சங் பரிவார கும்பலை சங் பரிவார கும்பலை வன்மையாக எதிர்ப்போம்.
சங் பரிவார கும்பலை வன்மையாக எதிர்ப்போம். வன்மையாக எதிர்ப்போம்.
வன்மையாக எதிர்ப்போம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
சட்டமேதை அம்பேத்கரை
சட்டமேதை அம்பேத்கரை
சட்டமேதை அம்பேத்கரை
சட்டமேதை அம்பேத்கரை
இழிவுபடுத்தி பேசிய
இழிவுபடுத்தி பேசிய
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
கொலைகார அமித்ஷாவை கொலைகாரன் அமித்ஷாவை
கொலைகார அமித்ஷாவை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.